திறனற்ற திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மின்கட்டணத்தை தமிழகத்தில் பல முறை உயர்த்தியுள்ளது செப்டம்பர் ஒன்றில் ஒருமுறை ஜூலை இரண்டாயிரத்து இரண்டில் ஒருமுறை ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஒருமுறை ஜூலை இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் ஒரு முறை என நான்கு முறை உயர்த்தியுள்ளது திராவிட மாடல் அரசு இதனால் தமிழக மக்கள் பெருமளவில் அதிருப்தியில் உள்ளனர் ஆ எனக்கு ரீடிங் எடுக்க வந்தாங்க எவ்வளோ கரண்ட் பில்லுன்னு கேட்டால் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்து ஐம்பத்தி எட்டு ரூபான்னு சொல்கிறாங்க இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆகுது இது வரைக்கும் இவ்வளோ காசு நான் கட்டுனதே கிடையாது மே மாதம் மட்டும் தான் ஜாஸ்தியாக விடும் அதுவும் ஐயாயிரம் ரூபாய் மட்டும் தான் கட்டுவேன் ஆனால் இந்த வாட்டி அதுவும் ஜூலையில வந்து கரண்ட்டு பில் எடுத்து பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா சொல்கிறாங்க எங்களால் தாங்கவே முடியல அநியாயமா இருக்குது ஏன் இந்த மாதிரி கேட்டால் கரண்ட்டு பில் நாங்கள் ஏற்றிருக்காங்க கவர்மெண்ட்டு என்னங்க நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கவர்மெண்ட்டை கேளுங்க எங்களை ஏன் கேட்குறேன்னு கேக்குறாங்க என்ன பதில் சொல்றது கார்டில் எழுதினாலும் எழுத மாட்டாங்க எழுத மாட்டேன் உங்களுக்கு மெசேஜ் தான் வரோம் மெசேஜை பார்த்தா இவ்வளவு கரண்ட்டுக்குது நாங்க என்ன தான் பண்றது ஆ அத்தியாவசிய தேவைக்கே அவஸ்தை பட்டுக்கிறோம் இங்க கரண்ட் பில்லு இவ்வளோ வாங்கினீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம் ஆயிரத்தி எழுநூறுபா ஆயிரத்தி அறுநூறுபா தான் வந்திருக்கு கரண்ட் பில்லு ஆனா அது இந்த மாசம் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினேழு ரூபாய் வந்திருக்கு இப்ப இந்த ஏழாயிரத்தி எங்க அப்பா வந்து ஒரு பிரைவேட் ஆஃபீஸ்ல வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க உங்களுக்கு பென்ஷனே பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுபா அதுலேருந்து டபுளாக டபுளா இருக்கு கரண்ட் பில்லு இது கரண்ட் பில்லு தான் நிறைய வருது மேல் வீட்டுல இருக்க முடியல ஜாஸ்தி வருது எங்க பொண்ணு வீட்டோடயே கிடையாது இருபத்தி நாலு மணி நேரம் வெறையிட்டிருக்கா அவளுக்கே ஏழாயிரம் லட்சம் கரண்ட் பில் வருது மொத்தத்துல ரெண்டு பேருக்கும் சேர்த்து பதினெட்டாயிரம் லட்சத்த கரண்ட் வந்து போன மாசம் கெட்டணும் போன மாசம் தான் கெட்டணும்